அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான் நான் சொல்ல போறேன். இந்த பதிவை முழுசா பாத்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் 12ஆம் தேதி ஒரு சிறப்பு பரிசு காத்திருக்கு. அது என்னன்றத பதிவோட மத்தியில நான் சொல்றேன். அதற்கு முன்னாடி ஒரு சில பூஜை பொருட்கள் மூலமா நம்மோட பிரச்சனைக்கு தீர்வு இருக்கு அப்படின்னா உங்க எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்கு இல்லையா? ஆமாங்க, நம்மளோட கடன் பிரச்சனை, பண தட்டுப்பாடு, வீட்டில் ஏற்படக்கூடிய வாஸ்து கோளாறுகள், திருஷ்டி தோஷம், உடல் சுத்தி அப்படின்னு எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே ஒரு இடத்துல நீங்க தீர்வு காணலாம். அதுதான் சிருஷ்டி ஒளி டிவோஷனல் ஷாப். அதாவது அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இங்க பாத்தீங்கன்னா பரிகார பூஜை பொருட்கள் கிடைக்கும். நீங்க என்ன விதமான பரிகாரம் பிராயச்சித்தம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு எல்லா விதமான பூஜை பொருட்களும் கிடைக்கக்கூடிய ஒரே இடம் Maraimalai Nagar GST road service ரோட்ல அமைஞ்சிருக்கிற நம்ம சிருஷ்டி ஒளி டிவோஷனல் ஷாப். இந்த ஷாப் இன்னும் புதுசா பெருசா விரிவுபடுத்தியிருக்காங்க. வரும் 12/7/2024 அன்று கடை திறப்பு விழா பிரம்மாண்டமா கோலாகலமா நடக்க இருக்கு. பல குருமார்களின் ஆசிர்வாதத்தாலும் குரு பிரணவானந்த சரஸ்வதி அவதூத சுவாமிகள் குத்துவிளக்கு ஏத்தி கடையை சிறப்பாக திறந்து வைக்க இருக்காங்க. அதே போன்று குரு காளி மாதாஜி அம்மா அவர்களின் ஆசிர்வாதத்துடனும் கடை திறப்பு விழா வெகு விமர்சையா நடக்க இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, பல திரைப்பட பிரமுகர்கள் இந்த விழாக்கு கலந்து கொள்ள வர இருக்கிறாங்க. யாருன்னு கேக்குறீங்களா? பிரபல திரைப்பட நடிகை கருமாரியம்மன் உபாசகி நளினி அவர்கள் சிறப்பு விருந்தினரா வர இருக்காங்க. மேலும் சின்ன திரை புகழ் பிரீத்தி அவர்கள் வராங்க. மற்றும் பவர் ஸ்டார் அவரும் வராரு. இந்த சின்ன திரை பிரபலங்கள் பெரிய திரை பிரபலங்களை நேர்ல சந்திக்கணும்னு நினைக்கிற ஆசைப்படுற யாரா இருந்தாலும் வர 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மிஸ் பண்ணிடாதீங்க. மறைமலை நகர்ல GST ரோட்ல ஜாக்கி ஷோரூமுக்கு பக்கத்துல புதுசா பிரம்மாண்டமா திறக்கப்பட இருக்கிற சிருஷ்டி ஒளி டிவோஷனல் ஷாப்புக்கு அவசியம் வாங்க. 12ஆம் தேதி எல்லாருக்கும் சிறப்பு பரிசு காத்திருக்கு அப்படின்னு நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன் இல்லையா? அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12ஆம் தேதி கடை திறப்பு விழாவிற்கு வந்து பர்ச்சேஸ் பண்ற எல்லாருக்குமே சிறப்பு பரிசு காத்திருக்கு. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பூட்டும் விதமாக அன்றைய தினம் காளி மாதாஜி அம்மா அவர்கள் பல பூஜை முறைகளை ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. லலிதா சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம், நவ ஆவரண பூஜை, கட்கமாலா அர்ச்சனைன்னு ஒரு கோவில்ல என்ன மாதிரியான பூஜைகள் நடக்குமோ அதே மாதிரி பரிகார பொருட்கள் இருக்கக்கூடிய இந்த இடத்திலையும் பல பூஜை முறைகளோட தான் இந்த கடை பிரம்மாண்டமா திறக்க இருக்கு. ஸோ எல்லாருமே இந்த கடை திறப்பு விழாவிற்கு அவசியம் வந்து உங்களுக்கு தேவையான பரிகார பொருட்களையும் வாங்கிக்கலாம். பல குருமார்களுடைய ஆசிர்வாதத்தையும் அன்னைக்கு நீங்க வாங்கிக்கலாம். அதே போன்று உங்களுக்கு பிடித்தமான நடிகர் நடிகைகளையும் நீங்க சந்திக்கலாம். இந்த நிகழ்ச்சியை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. அவசியம் உங்க எல்லாரையும் 12ஆம் தேதி வர வெள்ளிக்கிழமை 12/7/2024 அன்று உங்க எல்லாரையும் சந்திக்க நானும் ஆவலா காத்துட்டு இருக்கேன். அவசியம் எல்லாரும் வந்துருங்க.